வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதி காணியை தனியார் ஒருவர் ஆக்கிரமித்துள்ளமையை கண்டித்து கமக்கார அமைப்பினரால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேசத்தில் சூரிய மின் உற்பத்தியை விரிவாக்கும் திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி சின்ன பல்லவராயன்கட்டு பகுதியில் கள்ளுத்தவரணை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தில் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ரெண்டு சிறுவர்கள் கடுமையான போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் இரகசிய பேச்சு நடத்தியுள்ளார். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சு பதவியிலிருந்து விலகியுள்ளார். மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக சட்டத்தரணி நுவான் போபகே நியமிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக அமைச்சர் பந்துல குணவர்த்தன காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார். சீனாவின் மத்திய பகுதியில் பாரிய நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. வடகொரியாவில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை அடுத்து அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதி காணியை தனியார் ஒருவர் ஆக்கிரமித்துள்ளமையை கண்டித்து கமக்கார அமைப்பினரால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கனகாம்பிகை குளப்பகுதியின் ஒரு பகுதி காணியை தனியார் ஒருவர் ஆக்கிரமித்துள்ளதோடு அக்காணியை மண்ணிட்டு நிரப்பும் நடவடிக்கை சில நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அந்த நிலத்தை அத்துமீறி ஆக்கிரமித்துள்ளவர் உடனடியாக அக்காணியை விடுவிக்க வேண்டும் என தெரிவித்து கனகாம்பிகை குளம் கமக்கார அமைப்பினர் இன்று அங்கு எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த காணியானது கிளிநொச்சி ஏ ஒன்பது சாலையின் இரணைமடு ஸ்ரீலங்கா படைமுகாமிற்கு அருகில் அமைந்துள்ளதுடன் காணி ஆக்கிரமிக்கப்பட்டமை தொடர்பில் அப்பகுதி மக்களினதும் பொது அமைப்பினதும் வேண்டுகோளுக்கிணங்க நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இன்றைய நாள் காலை கரைச்சி பிரதேச செயலாளர் முகுந்தனுடன் தொலைபேசி ஊடாக கலந்துரையாடியிருந்தார். இந்த நிலையில் இன்று போராட்டம் இடம்பெற்ற குறித்த பகுதிக்கு கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் மற்றும் கரைச்சி பிரதேச செயலாளர் ஆகியோர் நேரில் வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடியுள்ளதுடன் குறித்த காணியை ஆக்கிரமித்து வைத்திருக்கும் நபரிடம் காணியில் இடப்பட்ட மண்ணை அகற்றுமாறு தெரிவித்துள்ளதுடன் காணியை விடுவிக்குமாறும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இரண்டு நாட்களுக்குள் மண் அகற்றப்பட்டு காணி விடுவிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டதாகவும் அகற்றப்படாத விடத்து கனகாம்பிகை குளம் கமக்கார அமைப்பினர் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அங்கு கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் வருகை தந்திருந்தமை அவதானிக்க முடிந்தது.
மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேசத்தில் சூரிய மின் உற்பத்தியை விரிவாக்கும் திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேசத்தில் சூரிய மின் உற்பத்தியை விரிவாக்கும் திட்டத்திற்கு எதிராக கிராம மக்களால் மண்முனை மேற்கு பிரதேச செயலகம் முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாவற்காடு கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திறக்கப்பட்டு இயங்கி வரும் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையம் மேலும் பல மடங்கு விஸ்தரிக்கப்படவிருப்பதாக கூறி சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையத்தை அண்டிய கிராம மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இந்த சூரிய மின் உற்பத்தியை விஸ்தரிப்பதால் தமது விவசாய நிலங்களுக்கும் குடியிருப்புகளுக்கும் கிராம மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்து இதன்போது தமது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர். இந்த விஸ்தரிப்பு திட்டத்தினை நிறுத்த கோரி பிரதேச செயலாளருக்கும் மனு ஒன்றை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் கையளித்துள்ளனர்.
கிளிநொச்சி பூநகரி சின்ன பல்லவராயன் கட்டு பகுதியில் கள்ளத்தவரணை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பூநகரி சின்ன பல்லவராயன் கட்டு பகுதியில் கள்ளு தவறணை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பிரதேசத்தில் போதைப்பொருள் பாவனைகளை கட்டுப்படுத்துமாறு கோரியும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பிரதேசத்தில் முன்னூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் குறித்த பிரதேசத்தில் அதிகளவான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வாழ்ந்து வருவதுடன் ஏற்கனவே இந்த கிராமத்தில் போதைப்பொருள் பாவனையால் கூடுதலான பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதேச அமைப்புகளால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் தமது பிரதேசத்தில் கள்ளு தவறணையை அமைப்பதற்கு எதிராகவும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து பிரதேச செயலாளருக்கான மனு ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த விடயம் தொடர்பில் பூநகரி பிரதேச செயலாளரால் கள்ளத்தவரணை அமைப்பதற்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான அனுமதி எதுவும் வழங்கப்படவில்லை என தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது.
மத்திய மாகாணத்தில் இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு சிறுவர்கள் கடுமையான போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மாகாணத்தின் கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் ஐந்து அகவைக்கு உட்பட்ட இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி இரண்டு சிறுவர்கள் கடுமையான போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சுகாதார சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் மத்திய மாகாணத்தில் நிலவும் போசாக்கின்மை நிலைமை தொடர்பில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னிரெண்டாம் இலக்க தகவல் அணுகல் சட்டத்தின் பிரகாரம் மாகாண சுகாதார திணைக்களம் விடுத்துள்ள தகவலுக்கான கோரிக்கைக்கு வழங்கப்பட்ட தகவலில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுகாதார சேவைகள் திணைக்களம் வழங்கிய தகவலின்படி மாகாணத்தில் ஐந்து அகவைக்கு உட்பட்ட இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு சிறுவர்கள் கடுமையான போஷாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது குழந்தைகள் மிதமான போஷாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளனர் மற்றும் இருபத்தேழாயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் பதினோராயிரத்து நாற்பத்தி நான்கு பேரும், மாத்தளை மாவட்டத்தில் நாலாயிரத்தி ஐம்பத்தொரு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் பன்னிரெண்டாயிரத்து எழுநூற்று பதினேழு பேரும் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த புள்ளி விவரங்களின்படி நுவரெலியா மாவட்டத்திலேயே அதிகளவான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் ரகசிய பேச்சு நடத்தியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நேற்று சந்தித்து இரகசிய பேச்சு நடத்தியுள்ளார். இச்சந்திப்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. இக்கலந்துரையாடலில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் மாத்திரமே கலந்து கொண்டுள்ளனர். எனினும் இந்த கலந்துரையாடலில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் தகவல் வெளியிடாமல் இரகசியம் பேணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மக்கள் புரட்சியால் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ விரட்டப்பட்டதன் பின்னர் கட்சியில் உள்ளக மோதல்கள் தீவிரம் அடைந்திருந்தன. இந்நிலையில் தமது கட்சியை பாதுகாக்கும் நோக்கில் களமிறக்கப்பட்ட தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பொதுஜன பெரமுன கட்சியே இல்லாமல் போகும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. கட்சிக்குள் பாரிய முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் நேற்றைய சந்திப்பு மிகவும் முக்கியமானதாக அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்படுகின்றது.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சு பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சு பதவியில் இருந்து விலகியுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கப் போவதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ கடந்த வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். மக்கள் கூட்டணி சார்பில் வேட்பாளராக களமிறங்குவதாகவும் சின்னத்தை பின்னர் அறிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையினதும் இலங்கை மக்களினதும் வெற்றியை முன்னிறுத்தியே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக சட்டத்தரணி நுவான் போபகே நியமிக்கப்பட்டுள்ளார்.
மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக சட்டத்தரணி நுவான் போபகே நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இது தொடர்பான அறிவிப்பை குறித்த அமைப்பினர் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த மக்கள் போராட்ட கூட்டணியைச் சேர்ந்த லஹிரு வீரசேகர, சட்டத்தரணி நுவான் போபகே பொதுமக்களின் அபிலாஷைகளை முன்னெடுப்பதற்காகவே முன்மொழியப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்த நிலையில் நாட்டின் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அதே சமயம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா மற்றும் விஜயதாச ராஜபக்ஷ உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அமைச்சர் பந்துல குணவர்த்தன காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார்.
பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக அமைச்சர் பந்துல குணவர்த்தனவால் ஹோமாகம ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ தமக்கு அறிவித்தல் வழங்காமல் ஹோமாகமவில் பொதுஜன பெரமுன கூட்டத்தை ஏற்பாடு செய்தமை தொடர்பில் அமைச்சர் பந்துல குணவர்த்தனவால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ கட்சி ஒழுக்கத்தை மீறியுள்ளதாக அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில், தான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஜானக வெலிவத்தவின் வீட்டிற்கு வந்ததாகவும் அதன்படி அங்கு தேநீர் வைபவத்தில் கலந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதன்போது கட்சி உறுப்பினர்கள் பலர் தம்மை சந்திக்க வந்ததாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். சீனாவின் மத்திய பகுதியில் பாரிய நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது.
சீனாவின் மத்திய பகுதியில் பாரிய நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலச்சரிவு நேற்று இடம்பெற்றுள்ளது. சீனாவின் ஹீனான் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கே இதற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. குறித்த நிலச்சரிவில் சிக்குண்டு பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முன்னூறிற்கும் மேற்பட்ட அவசரகால பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சீனாவில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையினால் அங்கு தொடர்ந்தும் வெள்ளம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடகொரியாவில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை அடுத்து அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
வடகொரியாவில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை அடுத்து அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களை கருத்தில் கொண்டு வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை பெய்த கனமழையால் வடகொரிய சீன எல்லையில் உள்ள ஒரு நதி ஆபத்தான அளவை தாண்டியுள்ளதுடன் கடுமையான நெருக்கடியை உருவாக்கியது என்று அதிகாரப்பூர்வ கொரிய மத்திய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சினுஜி மற்றும் உய்ஜி பகுதிகள் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் வெள்ளத்தால் தனிமைப்படுத்தப்பட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னின் மேற்பார்வையில் விமானங்கள் மற்றும் பிற வெளியேற்ற பணிகளில் மீட்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.